Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். மதுரை மகன்யாஸில் ரெகுலராக நம்ம வந்து புது புது அரைவல்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கோ அதை ரெகுலராக நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம புது கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்குறோம்னா ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஷிபோரி கலெக்ஷன்ஸ். இதில் வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க முந்தானையில். சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஷிபோரி டிசைன் வருது. ஸோ இந்த ஷிபோரி டிசைன் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ்லேயே இந்த ஷிபோரி கலெக்ஷன் நல்லா சாஃப்டான ஸ்டஃப்புங்க. ஸ்டஃப் நான் தொடும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அந்த அளவு டிரான்ஸ்பரன்சியும் இருக்காது ஷிபோரி கலெக்ஷன்ஸை. ஸோ வாங்க ஆயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு இந்த கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். காட்டுங்கண்ணா. எல்லாமே வந்து உங்களுக்கு ஷிபோரி பிரிண்டில் வரக்கூடிய கொல்கத்தா காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த சாரீ உள்ள ஃபுல்லாமே அந்த வேர்ல்டு மேப் டிசைன் மாதிரி வரும் இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது முந்தான சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேண்ணா. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. இதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ முந்தானைக்கு மே பார்டருக்கும் மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ ஃபர்ஸ்ட் சாரீ நம்ம பார்த்தாச்சு. ஸ்டஃப் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து இந்த வேர்ல்டு மேப் சாரீ மாதிரி சாரீ உள்ள ஃபுல்லாக டிசைன் வந்துட்டு முந்தானையிலையும் பார்டர்லையும் உங்களுக்கு அந்த ஷிபோரி பிரிண்ட் வந்துடுது. இதுதான் சாரீ உள்ள உடல் டிசைன். முந்தானை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் முந்தானை. முந்தானையில் வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணா. ஸோ இது ப்ளவுஸு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
பார்த்து மேலே இருந்து வைங்க, கீழே வைங்க.
ஓகேண்ணா. ஓகே
மேலே
ஓகே. ஸோ அடுத்து அதில் க்ரீன் பார்க்கலாம்.
பார்த்து ஒன்று.
அதில் வந்து லைட் ஷேட் ஆஃப் க்ரீன். இது முந்தான டபுள் பார்டர் வந்துடுது. உள்ளே ஃபுல்லாமே அந்த வேர்ல்டு மேப் டிசைன் வந்துடுது. ஓகேண்ணா. ஸோ அடுத்த சாரீ இதுவும் ஷிபோரி பிரிண்ட் வருது. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு அந்த ஹரிசாண்டல் லைன்ஸ் மாதிரி டிசைன் முந்தானையில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உள்ளே ஃபுல்லாமே அந்த வேர்ல்டு மேப் டிசைன் வந்துடுது. ஓகேண்ணா. டபுள் சைடு உங்களுக்கு அந்த பார்டர் கலர் வந்துடுது. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். வேர்ல்டு மேப் கலெக்ஷன் ஜெய்ப்பூர் காட்டனில். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.